Annalakshmi Kitchenல வெங்காய தொக்கு எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காய தொக்கு செய்கிறதுக்கு நான் வந்து கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். சின்ன வெங்காயத்தை செய்யுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் ரெண்டு கலந்து போட்டிருக்கேன். நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துடலாம். நீங்கள் வந்து இது கூடயே நீங்கள் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாத்தூள் போடுறதுனால நான் வந்து வெறும் வெங்காயம் மட்டும் போடுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் போடக்கூடிய புளி போட்டுடலாம். புளியை பரட்டி விட்டு நம்ம நான் மிளகாத்தூள் போட போகிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து மிளகா போடுறதா இருந்தால் மிளகா போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். கூடயே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு அளவான உப்பையும் போட்டுடலாம். போட்டு இது நல்லா பெரட்டி விட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த வதக்கின வெங்காயம், புளி, மிளகாத்தூள், மல்லி மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விடுங்க. தொக்கு செய்கிறதுக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நிறையவே விட்டிங்கன்னா நல்லா வச்சு சாப்பிட்லாம். நம்ம இட்லி தோசைக்கெலாம் அது சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு ட்ரிப்புக்கு போகிறதுக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இட்லிக்கு நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம நான் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கேன், பெருங்காய கட்டி ரெண்டு மூணு, அடுத்து கொஞ்சம் கடுகும் வெந்தயத்தையும் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். அதை நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பெருங்காய க தூள் இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு ஒன்று தட்டி போடுங்க, இல்லைன்னா முழுசாவே போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மிக்சியில் அரைச்சி அந்த தொக்கு அதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், அது எல்லாத்தையும் போட்டு நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா அப்படியே வேக விடலாம். நல்லா நம்ம போட்ட எண்ணெய் மேலே திரண்டு வரணும், ஒட்டாமல் சட்டியில் ஒட்டாமல் வரும். அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நீங்கள் இப்போ இந்த வெயில் நேரத்துக்கு இப்போ நான் இட்லி தோசை அப்படின்னு வெளியில் ட்ரிப்புக்கு எடுத்துகிட்டு போகிறது, இல்லை கேர்ட் ரைஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது மாதிரி செஞ்சு சா போட்டுக்கிட்டிங்கன்னா காலையில் இட்லி தோசைக்கும் ஆப்டாக இருக்கும், கேர்ட் ரைஸுக்கும் தொட்டுக்கு சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் குக் ஆகட்டும். பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே பாருங்கள் எப்படி நல்லா நிற்கிது பாருங்கள். இது ஒட்டாமல் வரணும். நல்லா சூப்பராக இட்லி தோசை தயிர் சாதம் எலுமிச்சை சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வெங்காய தொக்கை. இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.